அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு வீராஸ் கலெக்ஷனுடைய கண்டினியூஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ ரம்ஜானுடைய ஃபைனல் வீக்கில் இருக்கிறதுனால எம்சி ரோடில் செம க்ரௌடாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ள வீராஸ்லேயும் செம க்ரௌடாக இருந்துச்சு. உள்ளே நம்ம என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நம்மளுக்கு சாரீ செக்ஷன் தான் வரும். நம்மளுடைய காட்டன் சாரீஸ்லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். Cotton saree, Poonam saree, chiffon, georgette, அதுக்கப்புறமா நெட்டட் சாரீஸு எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்சு கம்மியான சாரீஸ்லாம் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்கும். சீரியல் சாரீஸ் எல்லாமே இருந்துச்சு இதில். இனியா, சிறகடிக்க ஆசை, அதுக்கப்புறமா மலர், அதுக்கப்புறமா ஆஹா கல்யாணம், மகாநதி, எல்லா சீரியல்ஸ் பேர் போட்டும் இந்த மாதிரி சாரீஸ் வந்து அங்கே டிஸ்பிளேல வச்சுருந்தாங்க. எல்லாமே கம்மி ரேட்டாக தான் இருந்துச்சு, சிக்ஸ் செவன்ட்டி, ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. கொஞ்சம் ரேட் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ப்ரைஸ் ரேட்டு வந்து மாறிட்டே போகும். இது வந்து டிசைனர் சாரீஸும் உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவி ரேட்டாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு two thousand, three thousand, four thousand, five, six இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். நம்ம வந்து marriage function, mehndi function, reception இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபுல் அந்த சில்வர் ஒர்க் வச்ச சாரீஸும் இருந்துச்சு, கோல்டு ஒர்க் வச்ச சாரீஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதே கண்டினியூஸாக நம்ம போயிட்டே இருந்தோம்னா பட்டு செக்ஷன் வந்துடும். இந்த பட்டு செக்ஷனில் வந்து ஃபேன்சி பட்டு, டிசைனர் பட்டு, முகூர்த்தம் பட்டு, அதுக்கப்புறமா நம்ம நிக்காக்கு எடுக்கிற பட்டு சாரீஸு, ரிசப்ஷன் பட்டு சாரீஸு, நல்ல லைட் வெயிட் பட்டு சாரீஸு, எல்லா கலெக்ஷனும் இதில் இருக்குது. இந்த வாட்டி வந்து ஸ்டோன் ஒர்க்கில் வந்து அதிகமாக லைட் வெயிட் ஸ்டோன் ஒர்க்கு, ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் லைட் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு வீராஸ் கலெக்ஷனில். அதுக்கப்புறமா சாய் பல்லவி சாரீஸ்னு சில சாரீஸ்லாம் இருந்துச்சு, ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. இந்த கீழே மட்டும் பார்ட்ரு வந்து ஒர்க் வருது. அதுக்கப்புறமா பாடியில் வந்து ஒரு ஒரு லைன் ஸ்டோன் வச்ச மாதிரி அந்த மாதிரி வந்துருந்துச்சு. ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. இந்த சாரீ வந்து புது ஒரு புது மாடலாக வந்துருந்துச்சு. இது வந்து ப்ளவுஸ் பிட் தனியாக நம்மளுக்கு ஒரு மீட்ரு கிடச்சிருது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து பெல்ட்டு, ஹிப் பெல்ட்டும் தராங்க. One thousand two hundred and ninety five rupees போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வெட்டிங் காம்போ சாரீஸ் கூட இருந்துச்சு, மாப்பிள்ளை பொண்ணுக்கு சேர்த்த மாதிரி. இந்த மாதிரி வந்து சாஃப்ட்டு சில்கா, இது டிஷ்யூ சாரீஸா என்னன்னு தெரியல, ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. இது நல்ல லைட் வெயிட்டு, நல்லா ஃபுல் ஒர்க் வச்சு ஒரு டூ தௌசண்ட் கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போனோன்னா இந்த மாதிரி குட்டீஸு குட்டீஸ் எல்லாருக்கும், எல்லா வெரைட்டி பசங்களுக்கும், பாய்ஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு நியூ பார்ன் பேபிஸ்க்கு எல்லாருக்கும் அவங்க ட்ரெஸ் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம மென்ஸ் செக்ஷனில் வந்துட்டோன்னா அவங்களுக்கு ஏற்ற அவங்களுக்கும் இப்போ வந்து டிசைனர்ஸ் ஷர்ட்லாம் இப்போ நியூ அரைவலாக வந்திருக்கு. எல்லா விதமான பிராண்டட் ஷர்ட்டும், normal shirt, formal pant, jeans, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வேஷ்டி சட்டை, டவுசர்ஸு கொஞ்சம் கம்மி ரேட்டில் வந்து நீங்கள் எடுக்கலாம். அந்த trousers, track pant, T-shirt எல்லா வெரைட்டிஸும் இந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி டிசைனர் ஷர்ட்ஸ்க்கு வந்து ரம்ஜானுக்காக நியூ அரைவலாக வந்திருக்குன்னு சொன்னாங்க. அது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து thousand two, five hundred, two thousand இந்த மாதிரி அந்த ரேஞ்சு வந்து உங்களுக்கு மாறிட்டே இருக்குது. குட்டீஸோடைய ட்ரெஸ்லாம் சூப்பர்பாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேர்ள்ஸ்க்கு, குட்டி கேர்ள்ஸ்க்கு, பாய்ஸ்க்கெலாம் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறமா குட்டி பாப்பாக்கெல்லாம் கொஞ்சம் பத்து வயசு பசங்க, பன்னெண்டு வயசு நல்லா கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பர்பாக டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா டால் மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கே, குட்டி குட்டி பசங்களுக்காக அழகாக வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து பாய்ஸ் செக்ஷன்லேயும் அவங்களுக்கு வந்து கோட் வெரைட்டி வந்து கோட் சூட் மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு அவங்களுக்கு. இந்த மாதிரி கலர் கலராக லாங் ஃப்ராக்கு, காக்ரா சோலி, ஷராரா மாடல் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து வீராஸில் இருந்துச்சு. பசங்க கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. சரி, ஒரு குட்டி வேற அங்கே தொலைஞ்சிடுச்சின்னு ஒரு அம்மா தேடிட்டே இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நியூ பார்ன் பேபிஸ்க்கும் வந்து நிறைய ஃப்ராக் வெரைட்டிஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. பாய்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கோட் சூட்லாம் நிறைய இருந்துச்சு. சின்ன குழந்தைங்களுக்கும் ஒரு ரெண்டு மூணு வயசு பாய்ஸ்க்கும் வந்து நிறைய கோட் சூட் கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து வேறு இன்னொரு ஃப்ளோருக்கு, ஒரு செகண்ட் ஃப்ளோருக்கு இந்த மாதிரி போயிட்டோன்னா நம்மளுக்கு லேடிஸோடைய செக்ஷன் வந்துடும். நம்மளுக்கு வந்து ஸ்டெப்ஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க அவங்க. Ghagra choli, sharara, long gown, party wear gown, அதுக்கப்புறமா நெட்டடு, அதுக்கப்புறமா சுடிதார் வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஒன்று ஒன்றா நம்மளுக்கு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டோன்னா நம்ம வந்து சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் வந்து சுடிதார் மெட்டீரியலோட ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து உங்களுக்கு ரெடிமேட் கலெக்ஷனும் இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு இருக்குது ஒரு எயிட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து இருக்குது. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற மாடல் வந்து நிறைய full zari work, stone work எல்லாம் கலந்த மாதிரி இருக்குது. இது வந்து one thousand four hundred rupees போட்டிருந்துச்சு. நல்லா சூப்பராக இருக்குது ஒர்க்கு. துணியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஷால்லாம் நல்லா சூப்பராக நல்லா பெருசாக இருக்குது. ஷால் நல்லா நம்ம தொழுவுறதுக்குலாம் நல்லா சூப்பராக பெருசாக இருக்குது. அது மாதிரி இது மாதிரி வெரைட்டி வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய ஒர்க் இருந்துச்சு. நம்மளுக்கு ரெடிமேட்டில் வந்து சைஸஸ் வந்து ஒரு த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் தான் த்ரீ பீஸ் செட்டு கிடைக்கும். அதுக்கப்புறமா ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல்க்கெலாம் நம்மளுக்கு வந்து டாப் மட்டும் கிடைக்கிது. அதுக்கப்புறமா நைட்டிஸ் வந்து கொஞ்சம் வெரைட்டி மட்டும் இங்கே தேர்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. மற்ற நைட்டி இன்னும் நிறைய கலெக்ஷன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இது வந்து நம்மளுக்கு பிடிச்ச செக்ஷன் அபாயா செக்ஷன் வந்துச்சு. நிறைய கலெக்ஷன் அபாயாஸ்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அபாயாஸ்லாம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா வந்து அங்கே ஷால்ஸும் இருக்குது. நமாஸ்க்கு படிக்கிற ஷாலு, அதுக்கப்புறமா நிஹாபு, நோஸ் பீஸு, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. எல்லாமே வாங்கி முடிச்சுட்டு நம்ம எல்லா பர்ச்சேஸும் முடிஞ்சிடுச்சு. நீங்கள் எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.